கார்மாமிசை காலென்பரில் களபத்து ஏர்மாமிசை வந்தெதிரப் படுவாய் தார் மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மா மடிய தொடு வேலவனே. இந்த பாடலின் பொருள், வேலவனே, எப்பொழுதும் வெற்றி மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும் திருமார்பை உடையவனே, வலன் என்ற அசுரனுக்கு பகைவனான இந்திரலோகத்திற்கு தலைவனான இந்திரனுக்கு எதிரியான மாமரமாகி நின்ற சூரபத்மன் அழியும்படி செலுத்திய வேலாயுத கடவுளே, என் உயிரை எடுத்து போக யமதர்ம ராஜா தன் கரிய எருமை வாகனத்தில் வருவாராயின் அழகிய தோகைகளை உடைய உனது தெய்வீக மயில் வாகனத்தில் ஏறி வந்து எனக்கு காட்சி தந்து அருள்வாய். இந்த பாட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகன் கிட்ட அருணகிரிநாதர் சொல்றாரு, முருகனுக்கு வந்து வெற்றி தவிர எதுவுமே தெரியாதுங்க, எப்பயுமே வெற்றி மட்டும்தான் அவருக்கு, சரிங்களா? இப்போ அவரோட மார்பு எப்படின்னா வெற்றி மாலையில தான் என்னைக்குமே இருக்குமா, சரிங்களா? அந்த வெற்றி மாலை போட்டுட்டு இருக்க முருகன் வந்து இந்திரனுக்கு வந்து ஒரு எதிரி இருந்தார் சூரபத்மன். அவர் ஒரு மரமா நின்னாரு. அதை நம்ம முருகன் வேல் விட்டு எரிஞ்சு ஒன்னுத்த வேலாவும் ஒன்னுத்த மயிலாவும் இன்னொன்னுத்த அந்த சேவல் கொடியாவும் மாத்திட்டாரு. இது நமக்கு தெரிஞ்ச கதை தான். அப்படி இருக்க முருகா, நீ வந்து என்ன பண்ணணும், இந்த யம தர்மராஜா வராரு இல்லைங்களா, அப்ப நீ வந்து என்னை காப்பாத்திடணும், நீ வந்து மயில் மீது அப்படியே ஆன் the spot வரணும் அப்படின்னு சொல்லி முருகன் கிட்ட அருணகிரிநாதர் பாடுறார். மிக்க நன்றி.